மதத்தை பற்றி பள்ளியில் பேசக்கூடாதா? அவர் என்ன அவ்வளோ தப்பா பேசிட்டாரு என்று மூன்று நாட்களாக கூச்சமின்றி விவாதங்களில் பிஜேபியினுடைய சங்க பரிவார் கூட்டங்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இவங்கெல்லாம் வந்து ஆன்மீகவாதியே கிடையாது சார், இவங்கெல்லாம் அயோக்கியவாதிங்க சார்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆர் எஸ் எஸ் அஜெண்டா mahavishnu போன்ற கயவர்களை உருவாக்குவது.
இதுதான் எங்கள் காசேக்காவினுடைய மாபெரும் கொள்கை.
தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தால் படித்து வளர்ந்த இளைஞர்கள் தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி போன்ற விஷப்பாம்புக்கு ஒரு இடம் கூட தமிழ்நாட்டில் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டின் கல்வித்தரம் சிறந்தது. பொறுத்துக்க முடியல.
கஷ்டமான வியாதி தான்.
ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி, ஏதோ குண்டரை பிடிக்கிற மாதிரி ஏர்போர்ட்ல பிடிக்கிறீங்களேன்னு கேக்குறாங்க.
உங்களாம் சந்தேகப்படக்கூடாதியா, பார்த்தவொடனே சுட்டு கொன்றுக்கணும்.
திரு ஜி கே நாகராஜ், திரு மகாவிஷ்ணுடைய பேச்சை கேட்டிருப்பீங்க பள்ளிகள்ல பேசுனதும்.
அவர் பேசுனதும் எதுவும் இல்லாத விஷயத்தை பேசல. இது நம்முடைய கலாச்சாரத்தோடு ஒருங்கிணைந்ததானே.
டேய் சில்பான், அளவோடு நிறுத்திக்க. கல்ச்சரை பத்தி நீ பேசாத நாயே.
நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு.
டேய் கிளப்பாடு, பண்பாட்டை பத்தி நீ பேசுறியா? ஓங்கி கன்னத்துல அப்புன உன் கரப்பல்லு காணாம போயிரும்டா.
இல்ல அரசு தரப்புல முதலமைச்சரோ அமைச்சரோ இந்த பேச்செல்லாம் ஏன் பேசணும் மாணவர்கள் மத்தியிலன்னு கேக்குறாங்க.
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
நம்முடைய ஆன்மீக கலாச்சாரத்தை பண்பாட்டை பற்றி பேசாம வேற எங்க பேசுறதுன்னு கேக்குறேன்.
நீங்க இந்த மத பிரச்சாரத்தை காசு போட்டு செலவு பண்ணி பஜனை மடத்துல செய்யுங்க.
எல்லாம் காலியா இருந்தது, இதுதான் புல்லா இருக்கு.
ஏன் பள்ளிக்கூடத்துல பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா, உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் நீங்க ஆன்மீகம்ன்ற பேர்ல அந்த குழந்தைங்க கிட்ட போய் மதவாத பிரச்சாரத்தை பண்ணதனுடைய விளைவு தான் இன்னைக்கு மனிதநேயமற்ற ஒரு சமூகத்தை வட இந்தியால வளர்த்துட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இந்த இதை தான் திரும்ப mahavishnu போயிட்டு இதெல்லாம் முன் ஜென்மத்தினுடையது, ஒருத்தவங்க கை இல்லாம இருக்கிறது, கால் இல்லாம இருக்கிறது, ஏழையா இருக்கிறது, இதெல்லாம் அந்த ஜென்மத்துல பண்ணது என்று மனிதநேயமற்ற ஒரு சமூகத்தை வளர்த்தெடுக்க mahavishnu துடிக்கிறாருன்னா அதுக்கு பிஜேபியும் ஆர் எஸ் எஸும் வக்காலத்து வாங்குது.
இது உண்மைதான், உண்மைதான்.
ஏய், உன்னெல்லாம் குளத்துல தூக்கி போட்டு ஊற வச்சு அடிக்கணும்டா டுபுக்கு.
வெள்ளையர்கள் இருந்தப்போ சரஸ்வதி வந்தனம் படித்தாங்க. கடவுளுக்கு என்று கல்விக்கு என்று கடவுள் சரஸ்வதி, சரஸ்வதி வந்தனம் பாடப்பட்டது.
இத பார், உலகத்திலேயே லட்சுமி சரஸ்வதி கும்பிடுற ஒரே நாடு வந்து இந்தியா. படிப்புக்காக சரஸ்வதியும் பணத்துக்காக லட்சுமியும் ரெண்டுமே இல்லாத நாடு இந்தியா. இதை கும்பிடாத எல்லா நாட்டிலயும் படிப்போட பணத்தோட நல்லா இருக்கானுங்க. போ.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி கல்வி கடவுள் சரஸ்வதி தானே? இங்க நம்பிக்கை வந்ததுல இருந்து கல்வி கடவுள் சரஸ்வதி தானே? ஏன் சரஸ்வதின்னு பேர் வச்ச பாட்டிகள் நூறு வருஷத்துக்கு முன்னாடி படிக்கவே முடியல?
நீ கேட்டது கரெக்டான கேள்விதான்.
இது எனக்கு ஒரு திட்டமிட்ட நாடகமாகத்தான் தோன்றுதுங்கிறேன்.
ஆஹா, என்ன புத்தாத்தனமா பிறந்திருக்கீங்களா?
நீங்க பேசுங்க அறிவுபூர்வமா அந்த குழந்தைகளை கல்வியின்பால் நீங்க எப்படி மேல வரணும். முன்னுதாரணமாக வந்த ஐயா அப்துல் கலாம்ல இருந்து ஆயிரம் பேர் இருக்காங்க அரசு பள்ளிக்கூடங்களில் படித்த எத்தனையோ சாதனையாளர்கள். அவங்கள சொல்லி அவங்கள ஊக்கப்படுத்துங்கன்னு சொன்னா நீங்க போய் உட்கார்ந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி எங்க பிள்ளைங்களை இழுத்துட்டு போறீங்கன்னா அதை அவர் கேள்வி கேட்கத்தான் செய்வாரு, கொடுக்கத்தான் செய்வார்.
நான் இருந்தா உன்னை தலைகீழ தொங்க விட்டு என்ன இருபத்தாறு அடி சவுக்கால அடிச்சிருப்பேன். ஆமா,
இன்றைக்கு இந்த பாடநூல் திட்டங்களை தயார் செய்வதில் அவர்களுக்கென்று ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லைக்குள் தான் அவர்களால் சிந்திக்க முடிந்திருக்கிறது.
ஓ, தூய தமிழ்
இல்ல மூட நம்பிக்கையை விதைக்குது, பகுத்தறிவுக்கு எது எதிரானதுன்னு சொல்றாங்களே.
இம்மையும் மறுமை என்று வள்ளுவர் பேசினா அவரே பேசியிருக்கிறார்.
ஏன்டா இலக்கிய புராண இதிகாசங்களை எல்லாம் கேவலப்படுத்துறீங்க? அதை எழுதுன வள்ளுவர் எவ்வளவு வருத்தப்படுவாரு.
முன்னாடி சார் கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் சார். சுகர் பிபிலாம் இருக்கா?
தாராளமா பேசுறேன்.
சுகர் பிபிலாம் இருக்கான்னு கேட்டேன்.
ஓ, காது கேட்காதோ? வா.
சுகர் பிபிலாம் இருக்கான்னு கேட்டேன்.
அது நான் என்னுடைய மருத்துவர்கிட்ட பேசிக்கிறேன்.
மருத்துவர்கிட்ட தானே பேசுவீங்க. அப்ப உங்களுக்கு சுகர் பிபி இருக்கான்றத ஒரு ஷோல வந்து ஒருத்தர்ட்ட பேச வேண்டிய அவசியம் எப்படி இல்லையோ, பார்வை குறைபாடோடு பிறக்கிறது அவங்களுடைய பூர்வ ஜென்மது அப்படின்னு நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
பிபி இல்ல, நீங்க சொல்ற மாதிரி ரத்த கொதிப்பு இல்ல, இதுவரை இல்ல.
சுகர் இருக்கா?
குடிக்கிற டீல எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு கரண்ட் சர்க்கரை போட்டு விட்டா சுகர்ல இங்கேயே செட்டில் ஆயிருவீங்களா? போங்கடா.
ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி கிட்ட பேசின கேள்வி கேட்டதை இவ்வளவு பெரிய இஷ்யூவா மாத்தணுமா, முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்கறது ஆரியத்தினுடைய பிஜேபியினுடைய அஜெண்டா.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இந்த mahavishnu என்ற நபர் யார்?
வெட்டி பரதேசி.
பிஜேபி ஏன் இவ்ளோ துடிக்குது mahavishnuவை காப்பாத்த?
ஏன் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யார் காப்பாத்துவா?
ஏன் காப்பாத்த துடிக்குதுன்னு சொன்னா mahavishnuவை மட்டும் இல்ல, இதே மாதிரி யார் வந்தாலும் பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் காப்பாத்த துடிக்கும்.
அதான் எங்க லட்சியமே.
ஜி கே நாகராஜ், திரு mahavishnuவுக்கு ஏன் பாஜக இவ்வளவு சப்போர்ட் பண்ணணும்னு கேக்குறாங்க.
தம்பி, எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சார், இது நீங்க நல்லா பாத்துக்கணும். mahavishnuக்காக சப்போர்ட் பண்ணல.
அப்புறம் என்ன நீங்க வந்த
பள்ளி தலைமை ஆசிரியரை மாத்துனதுக்கு பதிலா அமைச்சரை மாத்தணும், மாத்திருக்கணும் அப்படின்னு திருமிகு தமிழிசை பேசுறாங்க.
ஆமா ஆமா,
பாஜக mahavishnu சப்போர்ட் ஸ்டாண்ட ஓபனா எடுத்த மாதிரி தானே தெரியுது.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
mahavishnu என்ற தனிப்பட்ட நபர் மீதான கைதாக இதை நம்ம பார்க்க முடியாது. இனி இவரை மாதிரி பொய் பேசிட்டு பித்தலாட்டம் பண்ணிட்டு ஊர்காசை அடிச்சிட்டு யாரும் வாழக்கூடாது, யாரும் அது மாதிரி மக்கள்கிட்டையும் பிள்ளைகள்கிட்டையும் போய் சேரக்கூடாதுன்றதான் இந்த கைதினுடைய நோக்கம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதே ஏர்போர்ட்ல சொல்றாங்கல்ல, எனக்கு புரியவே இல்லை, இவ்வளோ கொந்தளிக்கிறாங்க, mahavishnuவை இத்தனை பேருக்கு போய் கைது பண்ணலாமா? அவ்வளோ அயோக்கியத்தனமாக பாலியல் இச்சையோடு பேசிய ஒருத்தரை எப்படி கைது பண்ணணும்? சிவப்பு கம்பள விரிச்சா?
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போன திருட்டு பையன்டா நீ, நீ ஒரு திருடன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
mahavishnu அவர்கள் நீதித்துறையிடம், அரசிடம், காவல்துறையிடம் மண்டியிட்டு மன்னிப்பை கோரியிருக்கிறார்.
ரெட்டிகாரு, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
எப்பா நான் செஞ்சதெல்லாம் தவறுதான், உங்க வீட்டு பிள்ளை நினைச்சு என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ?
சாஷ்டாங்கமா காலில் விழுந்து மன்னிப்பை கோரியிருக்கிறார்.
நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அந்த பள்ளியில இருக்கிற மாணவர்களுடைய பெற்றோர்களே நேரடியா வந்து பைட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
முட்டி உடைஞ்சிரும், மூஞ்சி பேந்துரும், பல்லு தெரிச்சிரும், பாலரசு நொறுங்கிரும். நான் வச்சுக்கணும்.
என்ன அந்த லூசு பையன் எப்படி பேசியிருக்கான்?
யாரு?
நீதான்.
சரி ஒத்துக்கிறேன்.
அப்ப இவனுக்கு விழுற அடிங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு விழுற அடி. அது இந்த நினைப்போட எவனும் ஸ்கூல் வாசல்ல காலர் எடுத்து வச்ச
கையெழுத்து வாங்குவேன் சார்.
சரி, இப்ப இதுல நம்முடைய பத்து மாமி உமா மாமி இருக்காரு, அந்த ஒரே ஒரு பிஜேபி கவுன்சிலரு, அவங்க பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்ப நம்ம முதல்ல பார்ப்போம்.
நான் அந்த வீடியோவை இப்பதான் பார்த்தேன் காத்தால. எனக்கு ஒருத்தர் இங்க இருக்காரு, அவரு அவர் காத்தால இந்த பக்கம் போச்சு.
என்ன லாங்குவேஜோ கரும இது, காத்தால போறச்ச வரச்ச ஆத்துக்காரரு அத்திம்பேரு, இதெல்லாம் என்ன லாங்குவேஜ் இது?
ஒரு கருமாந்திரம் புரியல. வாய மூடுறா.
ஃபுல்லா போலீஸ் குவியப்பட்டிருந்தது இங்க.
எது குவியப்பட்டிருந்துச்சா? கிழிஞ்சுது போ. ஏமா அது பேரு குவியப்பட்டிருக்கிறது இல்ல, குவிக்கப்பட்டிருக்கிறது.
இசு வாயில வரல, இந்த நாக்கு எடுத்துட்டு போய் வச்சு தேய்.
டெஸ்ட் ஃபுல்லா இருந்தாங்க. என்னன்னப்போ அவருக்கு சொல்லப்பட்டது.
ஏமா அது சொல்லப்பட்டது இல்ல, சொல்லப்பட்டது. சோ சோ சொல்லப்பட்டது. ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
சொல்லப்பட்டது.
மறுபடியும் சொல்லப்பட்டது தானா?
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா? அடச்சி.
இப்போ நீங்க பார்த்த கட்டுல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, நீங்க கவனிச்சீங்களா இல்லையான்னு தெரியல. அவருக்கு ஒரு ரவுண்டு போட்டு காமி, அப்பதான் ஆடியன்ஸுக்கு தெரியும். ரவுண்டு போட்டு ரவுண்டு போட்டு காமிச்சு அப்ப அந்த பக்கத்துல உள்ளவருக்கு அவனை பார்த்தா பிரஸ் மீட்டுக்கு வந்த மாதிரி தெரியல, ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட வந்திருக்கிறது மாதிரியே தெரியுது எனக்கு.
என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கா,
அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ.
சூப்பரா எனக்கு மூடு வந்துச்சு, ட்ரௌசர் அவுத்துட்டு ரேப் பண்ண போறேன்.
ஆஹா, நீ இவ்வளவு எமோஷனலா டென்ஷனா டெம்டேஷன் ஆகி வைப்ரேஷனோட பிடிக்க வந்தியே, அந்த இடுப்பு யூத் இல்லடா, பழைய டெலிபோன் பூத்து.
ஆல்ரெடி ஒருத்தன் காயின் போட்டு பேசிட்டு போயிருக்கான்.
அதுக்கு கம்ப்ளைண்ட் போய் யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்னாக்க அது யார் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்கன்னு நான் சொல்ல தேவையில்லை.
ஏன்னா உனக்கு தெரியாது.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அவங்க வந்து திருக்குறளை மேற்கோள் கட்டி இம்மை மறுமையை பத்தி பேசினார்னாங்க. அப்ப திருக்குறள் எடுத்துட்டு போறாங்களா அவங்க?
ம் பாருங்க எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. இந்த கும்பல்கள்லாம் திருக்குறளுக்கு ஆதரவாக வந்து நடுரோட்டில் நின்று இப்படி முட்டிக்கிட்டு நிற்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னாக்கா திருக்குறளுக்கு எதிராக செயல்படக்கூடிய கும்பல் இதெல்லாம். சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றீங்களா? திருக்குறளை முத முதல்ல அச்சுல ஏத்துனது யாருன்னு தெரியுமா?
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
எதை எடுத்தாலும் அதை ஆர் எஸ் எஸ் கூட இணைப்பது மிக தவறானது.
தமிழ்நாடு முழுக்க ஆர் எஸ் எஸ் டவுசரை கலட்டி விட்டு அடிச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க.
தம்பி, ஆர் எஸ் எஸ் வரலாறு படிக்கணும்.
இனிமே இந்த ஆன்மீகம் சொற்பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு மூடநம்பிக்கையை தூக்கிட்டு வந்த இந்த ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை தூக்கிட்டு வந்த டவுசரை கழட்டிட்டு அடிப்பண்டான்னு mahavishnu வை டவுசரை கழட்டிட்டு அடிச்சிருக்காங்க. அது அவனுக்கு விழுந்த அடி இல்லை, ஆர் எஸ் எஸ்க்கு விழுந்த மிதி.
ஏன் நிக்கிறீங்க? ஆரம்பிங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.